அனைவருக்கும் வணக்கம். இன்னைக்கான வீடியோ பதிவில் நாம் எதை பற்றி பார்க்க போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, மகர ராசிக்காரர்களுக்கான வைகாசி மாத பலன்களை பற்றி தான் பார்க்க போகிறோம். குரோதி தமிழ் வருடத்தினுடைய இரண்டாவது மாதம் தான் வைகாசி மாதம். இந்த வைகாசி மாதத்தை பொறுத்த வரைக்கும் மேஷ ராசியில் இருந்த ரிஷப ராசிக்கு சூரிய பகவான் பெயர்ச்சியாகக்கூடிய ஒரு காலகட்டம் அப்படின்னு கூட சொல்லலாம். இந்த காலத்தை பொறுத்த வரைக்கும் மகர ராசியில் பிறந்தவங்களுக்கு எப்படிப்பட்ட பலன்கள் கிடைக்கப்பெற போகிறது, அவர்களுக்கு சாதகமான நிலைகள் உருவாகுமா அல்லது பாதகமான விளைவுகளை ஏற்படுத்த போகிறதா, இந்த வைகாசி மாதமானது மொத்தத்தில் அவங்களுக்கு நன்மையை தரக்கூடிய வகையில் அமையப்பெறுமா அல்லது தீமைகளை உருவாக்குமா அப்படிங்கிறத நீங்கள் தெரிஞ்சுக்கணுமா? வீடியோ ஸ்கிப் பண்ணாமல் கடைசி வரைக்கும் பாருங்கள். இந்த பதிவு உங்களுக்கு மிக பயனுள்ள விகிதத்தில் இருக்கும். வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி இது வரைக்கும் நீங்கள் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலன்னா உடனே சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்படியே பக்கத்தில் இருக்கக்கூடிய நோட்டிஃபிகேஷனுக்கான பெல் பட்டனையும் ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. சரி நேயர்களே, வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். வைகாசி மாதம் அப்படின்னு சொன்னால் ரொம்ப ரொம்ப சிறப்புக்குரிய ஒரு மாதம் அப்படின்னு கூட சொல்லலாம். சூரிய பகவான் மேஷ ராசியில் இருந்து ரிஷப ராசிக்கு மே 14ஆம் தேதி பெயர்ச்சியாகிறாரு. சூரிய பகவான் ரிஷபத்தில் சஞ்சரிக்கக்கூடிய வைகாசி மாதத்தில் அங்கே ஏற்கனவே சஞ்சரிக்கக்கூடிய குருவுடன் இணைந்து குரு ஆதித்ய யோகத்தை உருவாக்குகிறாரு. அதே போல ரிஷப ராசி அதிபதியான சுக்கிரனும் ரிஷபத்தில் பெயர்ச்சியாகி ஆட்சி அதிபதியாக சம்பாதிக்க உள்ளார். அது மட்டும் இல்லாமல் மாதத்தினுடைய நடுவில் பார்த்தீங்க அப்படின்னா புதன் பகவானும் பெயர்ச்சியாக ஒன்பதாவது புத ஆதித்ய யோகத்தை உருவாக்குறாங்க. இதன் காரணமாக மகர ராசி அன்பர்களுக்கு இந்த வைகாசி மாதமானது பல நற்பலன்கள் கிடைக்கக்கூடியதாக அமையப்பெறப்போகிறது அப்படின்னு தான் சொல்லணும். உங்களின் புத்திசாலித்தனம் சற்று அதிகரித்து காணப்படும். இதனால உங்களுடைய வேலைகளை சிறப்பாக செய்து நற்பெயரை பெறுவீங்க. சிலருக்கு கண் தொடர்பான பிரச்சனைகள் செலவை ஏற்படுத்தலாம். மன அழுத்தம் அதிகரித்து காணப்படும் அப்படிங்கிறதுனால கொஞ்சம் கவனமாக இருப்பது அவசியமாகிறது. குடும்ப பணிகளில் உற்சாகம் நிறைந்திருக்கும். வியாபாரம் தொடர்பான விஷயத்துல சாதகமான பலன்களை நீங்கள் கண்டிப்பாக எதிர்பார்க்கலாம். உங்களின் பிள்ளைகள் மூலமாக நல்ல செய்திகள் வரும் அப்படின்னு தாங்க சொல்லணும். அதே சமயம் இந்த காலகட்டத்தை பொறுத்த வரைக்கும் உங்களுக்கு பல வகைகளில் நற்பலன்கள் சுப பலன்கள் தேடி வரக்கூடிய ஒரு காலகட்டமாக இந்த வைகாசி மாதம் அமையப்பெறப்போகிறது. உங்களின் ஆளுமை அதிகரித்து காணப்படும். அரசு தொடர்பான வேலைகள் வேகமாக முடிவடையும். அரசு சலுகைகளும் கிடைக்கப்பெறுவீங்க அப்படின்னு கூட சொல்லலாம். உங்களின் மன உறுதி சிறப்பாகவே அமையப்பெறுங்க, அதிகரித்து காணப்படும் அப்படின்னு கூட சொல்லலாம். பெற்றோரின் ஆசீர்வாதமும் இந்த காலகட்டத்தில் உங்களுக்கு கிடைக்குங்க. அவர்களினுடைய உடல்நிலையில சிறப்பு அடையும் அப்படின்னு கூட சொல்லலாம். அவர்களுக்கு அவர்களுடைய உடல்நிலை மேன்மை அடையும் அப்படின்னு கூட சொல்லலாம். தாம்பத்திய வாழ்க்கையில இருந்து வந்த பிரச்சனைகளும் விலக ஆரம்பிச்சிடும். காதல் வாழ்க்கையில கூடுதல் கவனத்தை நீங்க செலுத்த வேண்டியதாக இருக்குங்க.
அதே போல் இந்த வைகாசி மாதமானது செலவுகளை அதிகரிக்கக்கூடிய காலகட்டமாக அமையப்பெறப்போகிறது. இந்த மாதத்தில் உங்களின் ஆரோக்கியத்தில் நீங்கள் அதீத கவனத்துடன் இருக்க வேண்டியது முக்கியமான ஒன்றுங்க. குறிப்பாக சொல்லணும்னா கண் தொடர்பான விஷயத்தில் அதீத கவனத்துடன் இருக்க பாருங்க. சில தொலைதூர பயணம் செல்லவும் நேரிடலாம். உங்களின் திறமை அதிகரித்து காணப்படும். இந்த காலகட்டத்தில் உங்களின் செலவுகளை கட்டுப்படுத்துவது அவசியமாகிறது. திடீர் செலவுகள் பிரச்சனை தரக்கூடியதாக அமையப்பெறுங்க. குடும்பத்திலையும் நண்பர்களிடமும் மனக்கசப்பு ஏற்பட வாய்ப்பு இருக்கிறதுனால கொஞ்சம் கவனமாக இருக்க பாருங்க. அதுதான் உங்களுக்கு நல்லது, உங்களுடைய குடும்பத்திற்கும் நல்லது. இந்த வைகாசி மாதம் உங்களுக்கு பணம் தொடர்பான பிரச்சனைகள் பார்த்தீங்க அப்படின்னா அதிகரித்து காணப்படும். அப்படிங்கிறதுனால கொஞ்சம் கவனமாக இருக்க பாருங்க. இருப்பினும் மற்றொரு புறம் வருமான ஆதாயங்களும் உங்களுக்கு உருவாகலாம். உங்களின் பொருளாதார நிலை மற்றும் இருக்கக்கூடிய பொருளாதார தன்மை உங்களுக்கு பார்த்தீங்க அப்படின்னா ஓரளவிற்கு குடும்பத்தில் மகிழ்ச்சியை கொண்டு வரும் அப்படின்னு கூட சொல்லலாம். குழந்தைகள் விஷயத்தில் நல்ல முன்னேற்றமும் மகிழ்ச்சியும் இருக்கப்பெறும். அதே மாதிரி பேச்சு தொடர்பான தொழில் செய்யக்கூடியவர்கள் முன்னேற்றம் அடைவதற்கான வாய்ப்பு அதிக அளவில் இருக்குங்க. அதே சமயம் உங்களுக்கு பார்த்தீங்க அப்படின்னா இந்த காலகட்டத்தில் எந்த ஒரு வேலையிலையுமே சிறப்பான முன்னேற்றத்தை உங்களால் அடைய முடியும் அப்படின்னு தான் சொல்ல முடியும். அதே மாதிரி சமூகத்தை பொறுத்த வரைக்கும் உங்களினுடைய மதிப்பு, மரியாதை, அந்தஸ்து இவை அனைத்துமே சற்று அதிகரித்து காணப்படுங்க. உங்களுடைய கடின உழைப்புக்கு ஏற்ற நற்பலன்களை இந்த வைகாசி மாதம் கண்டிப்பாக உங்களால் பெற முடியும். அரசு தொடர்பான வேலையை முயற்சி செய்பவர்களுக்கு நல்ல லாபம் கிடைக்கப்பெறும், நல்ல ஆதாயம் உண்டாகும் அப்படின்னு கூட சொல்லலாம். மேலும் பார்த்தீங்கன்னா வீடு, வாகனம் வாங்கக்கூடிய முயற்சிகளில் உள்ளவர்களுக்கு சாதகமான காலமாக இந்த வைகாசி மாதம் அமையப்பெறப்போகிறது. உங்களின் மன உறுதி சற்று அதிகரித்து காணப்படக்கூடிய ஒரு காலகட்டம் அப்படின்னு தாங்க சொல்லணும். அதே சமயம் இந்த காலகட்டத்தை பொறுத்த வரைக்கும் உங்களுடைய வேலையில் அதிர்ஷ்டத்தின் காரணமாக நீங்கள் அனைத்து விஷயத்தையுமே சிறப்பாக செய்து முடிச்சிடுவீங்க. குடும்பத்தில் இருக்கிறவங்க மற்றும் உங்களுடைய ஆரோக்கியம் பாதிப்பு ஏற்பட வாய்ப்பு இருக்கிறதுனால கொஞ்சம் கவனமாக ஆரோக்கிய ரீதியாக இருக்க வேண்டியது அவசியமாகிறது. அதனால் உடல்நிலை விஷயத்தில் கொஞ்சம் கூடுதல் கவனமாக இருக்க பாருங்க, அக்கறையுடன் செயல்பட பாருங்க. இந்த வைகாசி மாதம் உடன் பிறந்தவர்கள் மற்றும் நண்பர்களினுடைய நல்ல ஆதரவு ஓரளவிற்கு கிடைக்கப்பெறுவீங்க. ஆன்மீக பணிகளுக்காக செலவுகள் ஏற்படலாம். சிலருக்கு திடீர் பயணங்களால் செலவுகள் சற்று அதிகரித்து காணப்படுவதற்கான வாய்ப்புகள் இருக்கு. அதே சமயம் எந்த ஒரு முடிவுகளையும் கூடுதல் கவனத்துடன் எடுப்பது அவசியமாகிறது. எளிய வேலைகளை கூட கடின உழைப்பிற்கு பின்னரே வெற்றி அடையும் அப்படின்னு கூட சொல்லலாம். அதனால சரியான திட்டமிடலுடன் செயல்பட பாருங்க.
இந்த வைகாசி மாதமானது மன அழுத்தம் மற்றும் கண் தொடர்பான பிரச்சனைகளை சந்திக்க வேண்டியதாகவும் இருக்கலாம். குடும்ப பொறுப்புகள் அதிகரித்து காணப்படும். சிலருக்கு வயது தொடர்பான பிரச்சனை கவலைப்படுவதாக அமையப்பெறுகிறது அப்படின்னு நான் சொல்லணும். பணியிடத்துல வேலை பளு சற்று அதிகரித்து காணப்படலாம். இருப்பினும் கூடுதல் கவனத்துடன் இருப்பது அவசியமாகிறது. மேலும் இந்த வைகாசி மாதம் உங்களுக்கு சமூகத்தில் கௌரவம் அதிகரித்து காணப்படக்கூடிய ஒரு காலகட்டமாக அமையப்பெறும். குடும்ப பொறுப்புகளை சிறப்பாக நிறைவேற்றி விடுவீங்க. உங்களின் சிறப்பான ஆளுமையால் பணியிடத்திலையும் கூட்டுத் தொழில் செய்யக்கூடியவர்களுக்கும் நல்ல லாபத்தை பெற முடியும் அப்படின்னு நான் சொல்லணும். தொழில் வியாபாரத்தில் எதிர்பார்த்த முன்னேற்றம் உண்டாக பெறும். பணி உயர்வு கிடைக்க வாய்ப்புகள் இருக்கிறதுனால காதல் விஷயத்தில் மன அழுத்தம் சந்திக்க வேண்டிய வாய்ப்பும் இருக்கிறதுனால கொஞ்சம் கவனமாக இருக்க பாருங்க. அதே மாதிரி இந்த காலகட்டத்தை பொறுத்த வரைக்கும் எந்த ஒரு விஷயத்திற்குமே நீங்கள் பயப்பட மாட்டீங்க அப்படின்னு நான் சொல்லணும். எதிரிகள் விஷயத்தில் நீங்கள் ரொம்ப ரொம்ப தைரியமாக செயல்பட ஆரம்பிச்சிடுவீங்க. உங்களுடைய வேலையில் கூடுதல் கவனத்துடன் செயல்படுவது ரொம்ப ரொம்ப முக்கியமான ஒன்றுங்க. அதே மாதிரி அதிர்ஷ்டம் இந்த காலகட்டத்தில் நிறைந்து காணப்படும் அப்படின்னு கூட சொல்லலாம். எந்த விஷயத்திலையுமே லாபம் பெற அதிகமாக நீங்கள் உழைக்க வேண்டியதாகவும் இருக்கலாம். அதே சமயம் தந்தையின் உடல்நிலையில் சற்று கவனமாக இருப்பது அவசியமாகிறது. படிப்பு போட்டி தொடர்பான விஷயத்தில் வெற்றி பெறக்கூடிய சூழ்நிலைகள் உருவாகலாம். பயணங்கள் செல்லவும் வாய்ப்புகள் இருக்குங்க. கண் மற்றும் மன அழுத்தம் தொடர்பான விஷயத்துல சற்று கவனமாக இருப்பது அவசியமாகிறது. இந்த வைகாசி மாதமானது நீங்க கவனமாக செயல்பட்டீங்க அப்படின்னா பல சிறப்பான பலன்களை நீங்க கண்டிப்பாக அடைய முடியும். இந்த மாதத்தை பொறுத்த வரைக்கும் குழந்தைகள் தொடர்பான விஷயத்துல கூடுதல் கவனம் செலுத்த வேண்டியது முக்கியமான ஒன்று. அறிவு சார்ந்த விஷயத்துல உங்களுக்கு முழுமையான நற்பலன்கள் கிடைக்கப்பெறும். படிப்பு தொடர்பான முயற்சிகளில் சில தடைகள் ஏற்பட வாய்ப்புகள் இருக்கு. சிலருக்கு நிதி ஆதாயங்கள் உண்டாகலாம். குடும்ப உறவுகளுக்கிடையே மனக்கசப்புகள் ஏற்படுவதற்கான வாய்ப்பு இருக்கிறதுனால கொஞ்சம் கவனமாக இருப்பது அவசியமாகிறது. உங்களுடைய முயற்சிகள் மற்றும் வேலைகளில் நல்ல முன்னேற்றத்தை தரக்கூடியதாக அமையப்பெறுங்க. வீடு வாகனம் வாங்கக்கூடிய முயற்சியில் ஈடுபட்டிருக்கக்கூடிய உங்களுக்கு அதற்கான நல்ல சூழல் நிலவும் அப்படின்னு கூட சொல்லலாம். சமூக பணிகளில் ஈடுபட்டுள்ளவர்களுக்கு கௌரவம் அதிகரித்து காணப்படும். அரசு வேலை தொடர்பான முயற்சியில் உள்ளவர்களுக்கு அரசு பணி கிடைக்க நல்ல காலமாக அமையப்பெறுங்க. கூட்டு தொழில் செய்யக்கூடியவர்களுக்கு லாபம் நிறைவாகவே கிடைக்கப்பெறும் அப்படின்னு கூட சொல்லலாம். காதல் மற்றும் திருமண வாழ்க்கையில் புரிதல் சிறப்பாகவே இருக்குங்க. அதே மாதிரி இந்த மாதம் அப்படின்னு வரும் பொழுது உங்களுக்கு பார்த்தீங்க அப்படின்னா சிறப்பான பலன்கள் அதிக அளவில் கிடைத்தாலும் சில கலவையான பலன்களும் உங்களுக்கு கிடைக்க அதிக அளவில் வாய்ப்பு இருக்குது. உங்களினுடைய தைரியம் சற்று அதிகரித்து காணப்படும். உங்களுக்கு நோய், கடன் அனைத்துமே இந்த காலகட்டத்தில் தீரும் அப்படின்னு கூட சொல்லலாம். வழக்கு விஷயத்தில் வெற்றி பெறுவீங்க. உங்களின் தைரியம் அதிகரிக்கும் அப்படிங்கிறதுனால எந்த ஒரு விஷயத்தையுமே எளிதாக செய்து முடிச்சிடுவீங்க. இந்த மாதத்தில் உங்களுக்கு நெருங்கியவர்கள், உடன் பிறந்தவர்கள் மூலமாக மன அழுத்தம் ஏற்படுவதற்கான வாய்ப்பு இருக்கிறதுனால கொஞ்சம் கவனமாக இருக்க பாருங்க. உங்கள் முயற்சிகளுக்கு சாதகமான பலன்கள் கிடைக்கப்பெறும் அப்படின்னு கூட சொல்லலாம். இருப்பினும் நீங்கள் கூடுதல் உழைப்பு போடுவது நல்ல வெற்றியை தரும் அப்படின்னு தான் சொல்லணும். அதே சமயம் இந்த வைகாசி மாதம் அப்படின்னு பார்த்தீங்க அப்படின்னா ஓரளவிற்கு உங்களுக்கு சாதகமற்ற நிலைகள் உருவாகினாலும் பார்த்தீங்க அப்படின்னா அதை நீங்கள் எளிதாகவே சமாளித்து வெற்றி காண்பீங்க அப்படின்னு கூட சொல்லலாம். என்னதான் ஒரு விஷயத்தில் தடை, தாமதம், பிரச்சனைகள் அப்படின்னு வந்தாலும் அதை நீங்கள் தைரியத்துடன் எதிர்கொண்டு நீங்கள் வெற்றி காண்பீங்க அப்படின்னு தான் சொல்லணும். ஏன்னா அந்த அளவுக்கு பார்த்தீங்க அப்படின்னா தைரியமும் தன்னம்பிக்கையும் உங்களுக்கு நிறைந்து காணப்படக்கூடிய ஒரு காலகட்டமாக இந்த வைகாசி மாதம் உங்களுக்கு அமைய பெறப்போகிறது. அது மட்டும் இல்லாமல் இந்த காலம் கடந்த காலத்தை விட சிறப்புக்குரிய ஒரு காலமாக அமையப்பெறும் அப்படிங்கிறதுலையும் எந்தவித ஐயப்பாடும் கிடையாது. இருப்பினும் உங்களுடைய உடல் ஆரோக்கியத்தில் மட்டும் கவனமாக இருங்க. அனைத்து விஷயத்திலையும் எச்சரிக்கையுடன் நடந்து கொள்ளுங்க. பெரும்பாலான பிரச்சனைகளை உங்களால் தவிர்க்க முடியும். உங்களுக்குரிய பரிகாரம் சூரிய அஷ்டாகம் தவறாமல் பிரயாணம் செய்து வருவதன் மூலமாக நல்ல பலன்களை எதிர்பார்க்கலாம்.